Appar Swamigal கரையேறிய இடமான கடலூர் அருகே உள்ள வண்டிப்பாளையம் கரையேறவிட்டகுப்பத்தில் அப்பர் கோவில் சீரமைக்கும் திருப்பணி வேலைகள் நடைபெற்று வந்த நிலையில் திருப்பணிகள் நிறைவு பெற்று கோவில் கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் நடைபெற்று வந்தது. இக்கோவில் குடமுழுக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு ஊர்களிலிருந்து பக்தர்களும் சிவனடியார்களும் வந்திருந்தனர். Welcome to Vamsika channel. இந்த ஆலயத்தின் நுழைவு வாயிலின் வலது புறத்தில் கிழக்கு நோக்கி சிவபெருமான் பார்வதியுடன் நந்தியின் மீது எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இந்த திருக்கோவில் உள்ள குளம் சீரமைக்கப்பட்டு குளத்தின் நடுவே அப்பர் மீது கயிறு கட்டிய நிலையிலேயே அப்பர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த திருக்குளத்தில் இருந்து சற்று தொலைவில் வடக்கு நோக்கி அப்பர் சுவாமிகளின் திருக்கோவில் கட்டும் பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் பணிகள் முடிந்து கருவறையில் அப்பர் சுவாமிகள் சிலை நிறுவப்பட்டுள்ளது. அதன்படி இன்று 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் யாக சாலை அமைத்து வேதங்கள் முழங்க அப்பர் சுவாமிகள் கோவில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
Thanks for watching my channel.